எல்லாருக்கும் வணக்கம் மக்களே, நான் உங்களில் ஒருவன். நாம் இந்த காணொலியில் என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் தமிழ்நாட்டில் நடக்க போற காரணத்தினால எந்தெந்த கட்சிகள் எப்படியெல்லாம் வாக்கு சதவீதங்கள் வாங்கியிருக்காங்க, எப்படியெல்லாம் வெற்றி பெற்றிருக்காங்க, எப்படியெல்லாம் தோல்வி அடைஞ்சிருக்காங்க, வரப்போகும் தேர்தலெல்லாம் எப்படியெல்லாம் வெற்றி பெறுவாங்க அப்படிங்கிற ஒரு தொகுப்பை பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில நம்ம இன்னைக்கு பார்க்க போற தொகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா, மயிலாடுதுறை மாவட்டத்தில் இருக்க சீர்காழி தொகுதி தான் பார்க்க போறோம். வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. சீர்காழி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பதினாறு முறை தேர்தல்கள் இந்த இடத்துல சுதந்திரம் பெற்ற பின் நடந்திருக்கு. அந்த வகையில் இந்த தொகுதியில அதிகமான முறையில் வாக்கு வெற்றி பெற்றது யாருன்னு பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறுங்கிற வாக்குல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா திமுக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி ஆறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுங்கிற வாக்குல கடைசி தேர்தலில் சிட்டிங் எம்எல்ஏவா கூட இந்த இடத்துல திமுக காரங்க தான் இருக்காங்க. அடுத்து இந்திய தேசிய காங்கிரஸ் பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு, ஐம்பத்தி ஏழு, அறுபத்தி ரெண்டு, அதாவது முதல் முதல் மூன்று தேர்தல்கள்ல இந்திய தேசிய காங்கிரஸ் தான் வெற்றி பெற்றிருக்காங்க. சிபிஐ பாத்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒண்ணுல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க. இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சீர்காழி தொகுதியில பதினாறு முறை தேர்தல்கள்ல அதுல ஆறு முறை அதிமுகவும், ஐந்து முறை திமுகவும், மூன்று முறை இந்திய தேசிய காங்கிரஸும், ஒரு முறை சிபிஐயும், ஒரு முறை வந்து இண்டிபெண்டன்ட் கேண்டிடேட்டும் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்து சீர்காழி சட்டமன்ற தேர்தல் விவரங்கள் பார்த்தோம்னா, சீர்காழியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா கடந்த இரு தேர்தல்கள் எடுத்து நம்ம அனலைஸ் பண்ணிட்டு இருக்கோம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி பதினாறு, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல அதிமுக தான் வெற்றி பெற்றிருக்காங்க. அதிமுக சார்பில் இந்த இடத்துல பி வி பாரதி அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு எழுபத்தி ஆறாயிரத்தி நானூத்தி எண்பத்தி ஏழு வாக்குகளும் நாற்பத்தி மூணு புள்ளி நாற்பது சதவீதம் பெற்று இந்த இடத்துல வெற்றி பெற்றிருக்கிறாங்க. அடுத்து திமுக சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கிள்ளி ரவ கிள்ளி கிள்ளை ராம ரவி ரவீந்திரன் அப்படிங்கிறவர் போட்டிட்டு அறுபத்தி ஏழாயிரத்தி நானூத்தி எண்பத்தி நாலு வாக்குகளும் முப்பத்தெட்டு புள்ளி முப்பது சதவீதம் பெற்று இந்த இடத்துல தோல்வி அடைஞ்சிருக்காங்க. அடுத்து பாட்டாளி மக்கள் கட்சி சார்பில் இந்த இடத்துல பொன் முத்துக்குமார் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு பதினாலாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூறு வாக்குகளும் எட்டு புள்ளி நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல மிகப்பெரிய மிகப்பெரிய அளவில் வாக்கு வங்கியை பாட்டாளி மக்கள் கட்சி தனிச்சு வாங்கியிருக்காங்க. அடுத்து மக்கள் நல கூட்டணி சார்பில் இந்த இடத்துல தேமுதிக பார்த்தீங்க அப்படின்னா உமா உமாநாத் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு பதினா பன்னெண்டாயிரத்தி அறுபது வாக்குகளும் ஆறு புள்ளி எட்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல இவங்க நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தலை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த இடத்துல திமுக மறுபடியும் வெற்றி பெற்றிருக்காங்க. திமுக திமுக சார்பில் இந்த இடத்துல பன்னீர்செல்வம் அப்படிங்கிறவர் போட்டியிட்டு தொண்ணூத்தி நாலாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகளும் நாற்பத்தி ஒன்பது புள்ளி நாற்பது சதவீதம் பெற்று இந்த இடத்துல அவரு வெற்றி பெற்றிருக்கிறாரு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதிமுக சார்பில் அதே ரெண்டாயிரத்தி பதினாறுல போட்டிட்ட பி வி பாரதி அப்படிங்கிறவரு எண்பத்தோராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது வாக்குகளும் நாற்பத்தி மூணு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல தோல்வி தழுவி இருக்கிறாரு. அடுத்து நாம் தமிழர் சார்பில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கவிதா அப்படிங்கிறவங்க போட்டியிட்டு பதினோராயிரத்தி பதிமூணு வாக்குகளும் அஞ்சு புள்ளி எட்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நம்ம சீர்காழி மக்களவைத் தேர்தல் விவரங்களை பார்த்துடலாம். சீர்காழி மக்களவைத் தேர்தல் இரு தேர்தலும் நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் இந்த இடத்துல அதிமுக கூட்டணி ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு வாக்குகளும் இருபத்தி ஏழு புள்ளி முப்பத்தி ரெண்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அதிமுக கூட்டணி என்னதான் பலமா பாஜக பாமகவோட இணைந்து இந்த இடத்துல செயல்பட்டாலும் அந்த இடத்துல வந்து ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் மட்டும் தான் வாங்கியிருக்காங்க. அதே பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி இந்த இடத்துல தொண்ணூத்தி ஏழாயிரத்தி அறுபத்தி எட்டு வாக்குகளும் நாற்பத்தாறு புள்ளி ஜீரோ எட்டு சதவீதமும் வாங்கி வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க மயிலாடுதுறை ம-, மயிலாடுதுறை நாடாளுமன்ற தேர்தலில். அந்த வகையில பாக்குறப்போ திமுக இந்த இடத்துல மிகப்பெரிய அளவுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே பவர் காட்டியிருக்காங்க. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகளும் மூணு புள்ளி பதிமூணு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. நம்ம சீர்காழி மக்களவைத் தேர்தல் விவரங்களை பார்த்துடலாம். சீர்காழி மக்களவைத் தேர்தல் இரு தேர்தலும் நம்ம எடுத்து பார்த்துக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் இந்த இடத்துல அதிமுக கூட்டணி ஐம்பத்தி ஏழாயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தஞ்சு வாக்குகளும் இருபத்தி ஏழு புள்ளி முப்பத்தி ரெண்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அதிமுக கூட்டணி என்னதான் பலமா பாஜக பாமகவோட இணைந்து இந்த இடத்துல செயல்பட்டாலும் அந்த இடத்துல வந்து ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் மட்டும் தான் வாங்கியிருக்காங்க. அதே பாத்தீங்கன்னா திமுக கூட்டணி இந்த இடத்துல தொண்ணூத்தி ஏழாயிரத்தி அறுபத்தி எட்டு வாக்குகளும் நாற்பத்தாறு புள்ளி ஜீரோ எட்டு சதவீதமும் வாங்கி வெற்றியும் பெற்றிருக்கிறாங்க மயிலாடுதுறை ம-, மயிலாடுதுறை நாடாளுமன்ற தேர்தலில். அந்த வகையில பாக்குறப்போ திமுக இந்த இடத்துல மிகப்பெரிய அளவுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயே பவர் காட்டியிருக்காங்க. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி ஐநூத்தி எண்பத்தி எட்டு வாக்குகளும் மூணு புள்ளி பதிமூணு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலை பொறுத்தளவுக்கு கடந்த ஆண்டு நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலில் இந்த இடத்துல தி அதிமுக தனிச்சு போட்டிட்டு நாற்பத்தஞ்சாயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி எட்டு வாக்குகளும் இருபத்தி ரெண்டு புள்ளி நாற்பத்தி நாலு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க ஆஹ் அதாவது ஒரு குறிப்பிட்ட அளவு வந்து தனிச்சு போட்டிட்டு வாங்கியிருக்காங்க. அடுத்து திமுக பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தோராயிரத்தி நானூத்தி இருபத்தி மூணு வாக்குகளும் நாற்பது புள்ளி பத்து சதவீதமும் பெற்று இந்த இடத்துல அவங்க வெற்றியும் பெற்றிருந்தாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலையும். அடுத்து என்டிஏ சார்பில் பாஜக பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சாயிரத்தி அறுநூத்தி இருபத்தி மூணு வாக்குகளும் பன்னெண்டு புள்ளி அறுபத்தி ரெண்டு சதவீதமும் பெற்று இந்த இடத்துல மூன்றாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழர் சார்பில் பதினெட்டாயிரத்தி நூத்தி அறுபத்தி ரெண்டு வாக்குகளும் எட்டு புள்ளி ஒன்பது நாலு சதவீதமும் பெற்று அவங்க இந்த இடத்துல நாலாம் இடத்தை பிடிச்சிருக்காங்க அப்படிங்கிறது. அடுத்து சீர்காழி தொகுதி நாலு தேர்தல் நிலவரங்களை பார்த்துடலாம். அதிமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறுல நாற்பத்தி மூணு புள்ளி நாற்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இருபத்தி ஏழு புள்ளி முப்பத்தி ரெண்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தொன்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாற்பத்தி மூணு சதவீதமும் இந்த இடத்துல பெற்று அவங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு வந்து ஒரு டஃப் காம்படிஷன் அவங்க கொடுத்துருக்காங்க. அந்த வகையில பார்க்குறப்ப தனிச்சு இந்த இடத்துல இருபத்தி ரெண்டு புள்ளி இருபது சதவீதம் வந்து அதிமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தலில் வாங்கியிருக்கிறதுங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக ரெண்டாயிரத்தி பதினாறுல முப்பத்தெட்டு புள்ளி முப்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல நாற்பத்தாறு புள்ளி ஜீரோ எட்டு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நாற்பத்தொன்னு புள்ளி எண்பது சதவீதமும் இந்த இடத்துல வந்து வாக்குகள் வாங்கியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூடுதலா நாற்பத்தி நாற்பது புள்ளி பத்து சதவீதம் வந்து இந்த இடத்துல வாக்குகள் வாங்கியிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில ஒரு கணிசமான வாக்குகளை வந்து அவங்க வச்சிருக்கிறாங்க. அந்த வகையில ரெண்டாயிரத்தி பதினாறுல ஜீரோ புள்ளி எண்பது சதவீதம் தான் வாங்கினவங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மூணு புள்ளி முப்பது சதவீதமும் பதிமூணு சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆறு புள்ளி முப்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல அஞ்சு புள்ளி எண்பது சதவீதமும் வாங்கி இந்த இடத்துல வந்து அவங்க ஒரு ஒரு கன்சிஸ்டன்சி ஒரு அஞ்சு பர்சன்ட் கணிசமான வாக்குகள் வந்து இந்த இடத்துல வச்சிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து சீர்காழி தொகுதி வாக்காளர் நிலவரத்தை பற்றி பார்த்துருவோம். மொத்த வாக்காளர்கள் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ரெண்டு லட்சத்தி நாற்பத்தி நாலு நாற்பத்தாறாயிரத்தி எழுநூத்தி பன்னெண்டு வாக்காளர்கள் இந்த இடத்துல வாக்கு வாக்காளர்கள் பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அதுல ஒரு லட்சத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி அறுபத்தஞ்சு ஆண் வாக்காளர்களும் ஒரு லட்சத்தி இருபத்தி நாலாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ஏழு பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. மூன்றாம் பாலினத்தவர்கள் பார்த்தீங்க அப்படின்னா பத்து பேர் வந்து இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. அடுத்து பதினெட்டு வயசுல இருந்து முப்பத்தி நாலு வயசு வரைக்கும் ஏஜ் வைஸ் கேட்டகரியில பாக்குறப்போ நாற்பத்தி ஓராயிரத்தி இருநூத்தி ஐம்பத்தி எட்டு ஆண் வாக்காளர்களும் நாற்பத்தி ரெண்டாயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழு பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க. முப்பத்தஞ்சு வயசுல இருந்து ஐம்பத்தி நாலு வயசு வரைக்கும் இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி நாலு ஆண் வாக்காளர்களும் ஐம்பத்தி மூணாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தஞ்சு பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. அடுத்து ஐம்பத்தி நாலு வயசுல இருந்து அறுபத்தஞ்சு வயசுக்கு மேல இருக்கீங்க பாத்தீங்க அப்படின்னா இருபத்தெட்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி எட்டு ஆண் வாக்காளர்களும் இருபத்தொன்பதாயிரத்தி நூத்தி அறுபத்தஞ்சு பெண் வாக்காளர்களும் இந்த இடத்துல வாக்காளர்களா பதிவு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. ஆக மொத்தத்துல இந்த இடத்துல பாத்தீங்கன்னா மிடில் ஏஜஸும் யங்ஸ்டர்ஸும் அதிகமாகவே இருக்காங்க. ஸோ அது தாவைக்காக்கு எப்படி எல்லாம் ரிஃப்ளெக்ட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து சீர்காழி தொகுதியை பார்க்கலாம். அடுத்து சீர்காழி தொகுதி வாக்கு சதவீதங்களை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா வாக்குப்பதிவு சதவீதத்தை பொறுத்தளவுக்கு இந்த இடத்துல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதுல அறுபத்தி ஏழு புள்ளி தொண்ணூறாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணுல எழுபது புள்ளி நாற்பதாகவும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுல எழுபத்தி ரெண்டு சதவீதமும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல அறுபத்தி நாலு புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி ஆறுல எழுபத்தொன்னு புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினொன்னுல எழுபத்தெட்டு புள்ளி எண்பது சதவீதமும், ரெண்டாயிரத்தி பதினாறுல எழுபத்தாறு புள்ளி பத்து சதவீதமும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எழுபத்தி ஒன்பது புள்ளி அறுபது சதவீதமும் பெற்று இந்த இடத்துல வந்து அவங்க அந்த வாக்காளர்கள் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு எண்பது பர்சன்ட் வாக்காளர்கள் வாக்கு செலுத்த மிகப்பெரிய அளவுல ஆர்வமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். கடந்த மூணு தேர்தல்கள் வாக்கு சதவீதங்கள் பார்த்தீங்க அப்படின்னா வாக்குப்பதிவு சதவீதங்கள் சீர்காழி தொகுதி வரைக்கும் எண்பது எண்பதை டச் பண்ணியிருக்கு. அந்த வகையில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வாக்குப்பதிவு எதிர்பார்ப்பு சதவீதங்கிறது நம்மளோட அனலைஸ் படி எழுபத்தி எட்டு புள்ளி பதினேழா இருக்கணும் இருக்கும். ஆனா அதை வந்து நீங்க நூறு பர்சன்டா மாத்தணும் அப்படிங்கிறது தான் இந்த காணொலியோட முக்கிய நோக்கமா நம்ம கருதப்படுது. அதை கண்டிப்பா இந்த மக்கள் வந்து கண்டிப்பா நீங்க பயன்படுத்துவீங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அடுத்து சீர்காழி தொகுதி வாக்கு எதிர்பார்ப்பு சதவீதம் எப்படி இருக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அப்படிங்கிறத நம்ம பார்த்துருவோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில அதிமுக வெற்றி பெறறதுக்கு மிகப்பெரிய அளவுல வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். ஏன்னா அதிமுக பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் ஒரு அதிமுக மேல இருந்த அரு அதிருப்தியால நிறைய க நிறைய வாக்குகள் பாத்தீங்கன்னா சொற்ப அளவில் தான் விட்டுருந்தாங்க. ஸோ அதுல இந்த ஒரு தொகுதியும் ஒரு இருக்கும். ஸோ இப்போ இப்போ அதிமுக பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா கொஞ்சம் எழுச்சி பயணமெல்லாம் வந்து இபிஎஸ் அவர்கள் போயிட்டு இருக்க காரணத்தினால இந்த சீர்காழி தொகுதியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா முப்பத்தொன்பது புள்ளி நாற்பத்தொரு சதவீதமும் எழுபத்தஞ்சாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணு வாக்குகளும் அதிமுக கூட்டணி பெறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அது கண்டிப்பா வந்து அந்த அளவுக்கு பெறுவதற்கும் இபிஎஸ் அவர்கள் மிகப்பெரிய அளவுல சுற்றுப்பயணம் மேற்கொண்டுட்டு இருக்காரு. அதாவது டெல்டா மாவட்டங்கள்னு குறிப்பிடப்படுற இந்த தொகுதியெல்லாம் பாத்தீங்க அப்படின்னா அவர் மிகப்பெரிய அளவுல பிரச்சாரம் எல்லாம் மேற்கொண்டுட்டு இருக்காரு. ஸோ அது எந்த வகையில அவருக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். அந்த அடுத்த வகையில பாக்குறப்ப திமுக பொறுத்தளவுக்கு இந்த தொகுதியில முப்பத்தி ஏழு புள்ளி முப்பத்தோரு சதவீதம் வந்து திமுக கூட்டணி பெறும் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அது எந்த அளவுல முப்பத்தி ஏழு புள்ளி முப்பத்தோரு சதவீதம் பெற்றாலும் அவங்களோட கழகம் இப்போ இப்போ இப்போதைக்கு அவங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வந்து கொஞ்சம் அடி வாங்கியிருந்தாலும், ஸோ கூட்டணியோட சேர்றப்ப அதிமுகவுக்கு மிகப்பெரிய பலம் வந்து இந்த தொகுதியில் அடைய வாய்ப்பு இருக்கிறது. அந்த வகையில திமுக கூட்டணி அதை எப்படி சமாளிக்கும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு முப்பத்தி ஏழு புள்ளி முப்பத்தொரு சதவீதமும் எழுபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழு வாக்குகளும் பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. திமுகவும் அதிமுகவுக்கும் அந்த அளவுக்கு வந்து வெற்றி வித்தியாசங்கள் சொற்ப அளவில் இல்லைனால இழுபறி தொகுதியா இது இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இழுபறி தொகுதியா இருந்தாலும் அதிமுக வெற்றி பெறத்துக்கு ஒரு கொஞ்சம் முன்லீட் பண்றதுக்குலாம் வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ அது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா, நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு இந்த தொகுதியில ஒரு கணிசமான வாக்குகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வாங்கியிருந்தாங்க. ஸோ இப்போ நாம் தமிழர் கட்சி இந்த த-, தமிழக வெற்றி கழகத்துக்கு வருகை அப்புறம் பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சிக்கு கொஞ்சம் லைட்டா ஷேக் ஆயிருக்கு. அந்த, அந்த டீமே கொஞ்சம் கொலாப்ஸ் ஆயிருக்கு. ஸோ அதையெல்லாம் ச-, சீமான் அவர்கள் ஒன்-, ஒருங்கிணைத்து கண்டிப்பா வந்து அந்த மக்களை ஒன்று சேர்ப்பார் அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அந்த வகையில பாக்குறப்ப தனிச்சு போட்டியிடுற நாம் தமிழர் கட்சிக்கு இந்த தொகுதியில எட்டு புள்ளி ஆறு ஒன்று சதவீதமும் பதினாறாயிரத்தி அறுநூத்தி ரெண்டு வாக்குகளும் பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஸோ நாம் தமிழர் கட்சியோட செயல்பாடுகளை பொறுத்து அது எவ்வளவு வித்தியாசங்கள் டிவியேட் வரும் அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஸோ சீர்காழி தொகுதி பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாம் தமிழருக்கு ஒரு குறிப்பிட்ட அளவு டெல்டா விவசாயிகள் வந்து ஆதரவு தெரிவிச்சுட்டு தெரிவிச்சுட்டு வராங்க. ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா சீமான் அவர்கள் வந்து வே-, விவசாயத்தை முன்னுரிமை வைத்து எல்லா வேலைகளும் அவர் பண்ணிட்டு வர காரணத்தினால ஸோ இந்த தொகுதியில அவருக்கு வந்து கொஞ்சம் கணிசமான விவசாயிகளோட பலு இருக்க காரணத்தினால அது வந்து எட்டு புள்ளி ஆறு ஒன்று சதவீதம் வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு தனிச்சு போட்டியிட்டா. அடுத்தது பு-, தமிழகத்துக்கு புதுவரவா வந்திருக்க தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இது முதல் தேர்தலா சந்திக்க போறாங்க. ஸோ முதல் தேர்தல் என்ற அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா இது வரைக்கும் வந்து இந்த, இந்த, இந்த கட்சிக்கு என்ன டேட்டா என்னங்கிறது எந்த ஒரு அனலைஸும் நம்மளுக்கு இல்லை. பட் ஆனா விஜய் அவர்களின் ஒரு, ஒரு முகத்துக்கு கண்டிப்பா வந்து யங்ஸ்டர்ஸோட வலு எப்படி இருக்கும் அப்படிங்கிறது நம்மளுக்கு ஆஸ் யூஷுவல் வந்து அவங்களோட மீட்டிங்ஸ்லேயே நம்ம பார்த்துருக்கோம். இப்போ கடந்த திருச்சி மீட்டிங்லேயும் சரி, இப்போ இருக்கிற மீட்டிங் எல்லாத்துலேயும் மீட்டிங்லேயும் அவர் கொஞ்சம் நல்லா சிறப்பாக செயல்பட்டுட்டு வராரு. ஸோ அந்த வகையில் பார்க்குறப்ப இந்த தொகுதியில் முப்பத்தி மூ-, பதிமூணு புள்ளி எண்பத்தஞ்சு சதவீதமும் இருபத்தாறாயிரத்தி எழுநூத்தி ஏழு வாக்குகளும் பெறத்துக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ தமிழக வெற்றி கழகத்தின் கழக நிர்வாகிகளும் கழக தொண்டர்களும் எப்படி செயல்பட போறாங்க, எப்படி சீர்காழி தொகுதி அவங்க கைப்பற்ற போறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்மளோட அனலைஸ் படி இப்ப இருக்கிற டேட்டாஸ் வச்சு நம்ம பார்க்குறப்போ அத்-, அதிமுக திமுக அந்த ஜெயின்ட்டை மீறி டிவிகே ஜெயிக்கணும் அப்படின்னா மிகப்பெரிய அளவுல மக்களுக்கு சீர்மாற்றங்கள் வரணும். அதாவது மாற்றங்கள் ஏற்பட்டா மட்டும்தான், ஆஹ் எப்படி சொல்றது, அது மாற்றங்கள் ஏற்பட்டா மட்டும்தான் அது நல்ல விதமா நம்மளுக்கு எதிர் எதிர்பார்த்தது நடக்கும் அப்படிங்கிறது தமிழக வெற்றி கழக நிர்வாகிகள் கண்டிப்பா தெரியும். அது என்ன மாற்றமா இருக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். அடுத்ததான் நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழ்நாடு தேர்தல் கூட்டணி எதிர்பார்ப்பு சதவீதம் என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறை பொறுத்தளவுக்கும் சீர்காழி தொகுதியில அதிமுக கூட்டணியில பாஜக, பாமக, தேமுதிக, தமிழ் மாநில காங்கிரஸ் எல்லாம் இணைந்தாங்க அப்படின்னா அவங்க வெற்றி பெறத்துக்கு மிகப்பெரிய அளவுல வாய்ப்பு இருக்கு. முப்பத்தொன்பது புள்ளி நாற்பத்தோரு சதவீதம் வந்து வாக்குகள் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு.
ஏன்னா அந்த தொகுதியில பார்த்தீங்க அப்படின்னா அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் சார்பில் மிகப்பெரிய அளவில் அவர் போன தடவை போன தடவை போட்டியிட்டவர் வந்து அந்த அளவுக்கு சோபிக்கலைனாலும் இந்த இடத்துல வந்து அந்த அந்த பயம் வந்து அதிமுகவுக்கு இருக்க தேவையில்லை. ஏன்னா டெல்டா மாவட்டங்களை பொறுத்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா அதிமுக கொஞ்சம் ஹோல்ட் பண்ணி வச்சிருக்காங்க. விஜயபாஸ்கர் அப்படிங்கிற ஒரு ஆளுமை வந்து பக்கத்துக்காலேயே இருக்க காரணத்தினால இது எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆக மொத்தத்துல நாற்பது சதவீதம் பக்கமா அதிமுக கூட்டணி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க. அடுத்து திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திமுக, இந்திய தேசிய காங்கிரஸ், சிபிஐ, சிபிஐஎம், மக்கள் நீதி மய்யம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி, மதிமுக போன்ற கட்சிகள் இந்த இடத்துல வந்து இணைந்த காரணத்தினால சீர்காழி தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு திமுக திமுக பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா முப்பத்தேழு புள்ளி முப்பத்தோரு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. ஸோ இந்த இடத்துல வந்து அதிமுகவோட பலங்கள் வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்க காரணத்தினால திமுக வந்து இந்த இடத்துல கொஞ்சம் இந்த இடத்துல கொஞ்சம் பேக் வாங்குறதை நம்மளால பார்க்க முடியும். ஆக மொத்தத்தில் திமுக கூட்டணியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த இன்னும் வந்து நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணி இந்த தொகுதியில வெற்றி பெறறதுக்கு மிகப்பெரிய அளவில் அவங்க போராடுவாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. அது நம்மளுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் மே மாசத்துக்கு அப்புறம் தான் நம்மளுக்கு அது எல்லாமே தெரிய போகுது. ஸோ நம்ம ஒரு கணிப்பா இந்த தகவல்கள் நம்ம கூறிக்கிட்டு இருக்கோம். அந்த வகையில முப்பத்தி ஏழு புள்ளி முப்பத்தோரு சதவீதம் திமுக கூட்டணி பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அடுத்து நாம் தமிழரை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா தனிச்சு தான் போட்டியிட போறதை அவங்க தெளிவாக கூறிய காரணத்தினால இந்த தொகுதியில பொறுத்தளவுக்கு பார்த்தீங்கன்னா எட்டு புள்ளி ஆறு ஒன்று சதவீதம் வாங்குறதுக்கு நாம் தமிழர் கட்சிக்கு வாய்ப்பு இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். சீமான் அவர்களோட நிலைப்பாடு வந்து தனிச்சு போட்டியிடுறதா அப்படிங்கிறத அவர் எல்லா இடத்துலையும் உறுதிப்பட தெரிவிச்சிட்டு இருக்காரு. ஸோ இந்த இடத்துல கூட்டணிங்கிறது அவருக்கு வந்து எந்த கூட்டணியுமே அவர்கிட்ட இப்போ வரைக்கும் அவரும் பேசல, அவங்களும் யாரும் வந்து நான் நாம் தமிழரோட சேருவேன் அப்படிங்கிறத யாருமே இன்னும் வந்து உறுதிப்பட கூறாத காரணத்தினால இந்த தொகுதியில கூட்டணி எதிர்பார்ப்புங்கிறது நாம் தமிழருக்கு அது செட் ஆகாமையே போயிரும் போல இருக்கு. ஸோ அந்த வகையில எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத பார்த்தோம் அப்படின்னா தனிச்சு போட்டியிடுற நாம் தமிழருக்கு இந்த இடத்துல எட்டு புள்ளி ஆறு ஒன்று சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கிறத நம்மளால பார்க்க முடியும். அடுத்து தமிழக புது புதுவரவா வந்திருக்கிற இந்த தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த தொகுதியில வந்து ஒரு கணிசமான வாக்குகள், அதாவது தனிச்சு போட்டியிட்டா பதிமூணு புள்ளி எண்பத்தஞ்சு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சீர்காழி தொகுதியில மிகப்பெரிய அளவுல வந்து அதிமுக ரூல் பண்ணிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில பாக்குறப்போ திமுகவும் அதுக்கு சலிச்சது இல்லை. ஸோ அது என்ன நடக்க போகுதுங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்ம இந்த காணொலியை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட தொகுப்பு, அதாவது நாம தொகுத்து இந்த டேட்டா அனலைஸ் பண்ணி இந்த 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 ஏஜ் வைஸ் கேட்டகரி நான் பிரிச்சதுக்கு காரணமே விஜய் அவர்களோட தமிழக வெற்றி கழகம் எப்படி வந்து வாக்கு சதவீதங்கள் வாங்குவாங்க. ஏன்னா இப்போ ஒரு ரெண்டு மூணு லட்சம் ரெண்டரை லட்சம் பேர் இருக்காங்க அப்படின்னா அதுல வந்து எண்பது எழுபது சதவீதம் இந்த தொகுதியை பொறுத்தளவுக்கு பாத்தீங்க அப்படின்னா வாக்கு சதவீதங்கள் வந்து ஒரு எண்பது சதவீதம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்க காரணத்தினால அந்த ரெண்டரை லட்சத்துல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஐம்பதாயிரம் பேர் வாக்களிக்காம போயிடுவாங்க. ஸோ அந்த ரெண்டு லட்சம் பேர்ல பாத்தீங்க அப்படின்னா அதிமுக திமுக வந்து மிகப்பெரிய அளவுல ஏஜ் வைஸ் கேட்டகரியில அவங்க பிரிச்சு வச்சிருக்காங்க. ஸோ அந்த வகையில நாம தமிழக வெற்றி கழகத்தை பொறுத்தளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா யங்ஸ்டர்ஸை பேஸ் பண்ணி தான் அவங்க இருக்காங்க. ஸோ அவங்க மிடில் ஏஜஸ்ல வந்து அவங்க ஒரு நாலஞ்சு பர்சன்ட் இருந்தாலும் யங்ஸ்டர்ஸ் அவங்களுக்கு பதினஞ்சு இருபது பர்சன்டேஜ் இருக்க காரணத்தினால அவங்களால இந்த இடத்துல பதிமூணு புள்ளி எண்பத்தஞ்சு சதவீதம் வாங்குறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. தனிச்சு போட்டியிடுற தமிழக வெற்றி கழகத்துக்கு இந்த வாய்ப்புகள், அதாவது இந்த சதவீதம் இருக்கும். இதுவே கூட்டணி கட்சிகளோட இணைந்து செயல்படுற தமிழக வெற்றி கழகத்தோட சதவீதங்கள் வந்து மிகப்பெரிய அளவில் மாற்றங்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. அது எப்படி எப்படி நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். நம்மளுக்கு உங்களுக்கு இந்த காணொலி ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிற மக்களே, கண்டிப்பா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. நம்மளுக்கு நம்ம டெய்லி ஒரு தொகுதி அப்படிங்கிற முறையில் நம்ம வந்து இந்த தொகுதி அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ அது கண்டிப்பாக ஒரு நாள் வந்து உங்களுக்கு தேவைப்படும். நீங்கள் எங்களை நோட்டிஃபிகேஷன் ஆன் பண்ணி வச்சுட்டு என் சேனலை ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான ஆன்சருக்கும் உங்களோட நம்ம தொகுதி எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல இங்கே இருக்கிற மக்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இந்த வீடியோஸ் நான் அப்லோட் பண்ணிட்டு இருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. நன்றி, வணக்கம்.